விபச்சாரம் அப்படிங்கிறத பற்றி பெரியார் சொல்லுகிறார். விபச்சாரம் என்பது அந்த இனிவரும் உலகம், அவருடைய அந்த ஒண்டர்லேண்ட் அது. அதுல விபச்சாரம் என்பது இருக்க நியாயம் இல்லை. ஏனெனில் பணத்துக்காகவும் பண்டத்துக்காகவும் விபச்சாரம் என்பது அடியோடு மறைந்தே போகும். இதுக்காக ஒரு பெண் வந்து விபச்சாரத்துக்கு போகணுமா? பணத்துக்காக போகணுமா? பிள்ளைங்களுக்கு சாப்பாடு வாங்குறதுக்கு இல்லைன்னு போனவங்க இருக்காங்க. அதுக்கு ஒரு பழமொழியே உண்டு, உப்பு புளிக்காச்சு அப்படின்னு சொல்லுவாங்களாம். ஓஞ்ச போது சோரம் போனா உப்பு புளிக்காச்சு. அப்போ அவங்களுடைய சூழ்நிலை அவங்க அங்க தள்ளி இருக்கு. இப்படி பணத்துக்காகவும் பண்டத்துக்காகவும் விபச்சாரம் என்பது அடியோடு மறைந்து போகும். மக்களுக்கு தன்மான உணர்ச்சி ஏற்பட்ட காலத்தில் ஒருவரை ஒருவர் அடக்கி ஆள முடியாது. இன்னைக்கு அதான பிரச்சனையே. பொண்ணுங்க ரொம்ப ஆட்டம் போடுதுங்க. எல்லா வீட்லயும் இருக்க பெண்கள்கிட்ட இது ஒரு குறை, ரொம்ப ஆட்டம் போடுதுங்க. என்ன அப்படி ஆட்டம் போடுறாங்க? மாப்பிள்ளைக்கு வந்து ஒரு லட்சம் சம்பளம் வேணுமா, சொந்த வீடு வேணுமா, சென்னையிலேயே குடியிருக்கணுமா, அம்மா அப்பாவே இருக்கக்கூடாதா, இதெல்லாம் பெண்கள் போடுற கண்டிஷன். இதெல்லாம் இன்னைக்கு கேட்கும் போது கோபம் வருது. பத்து வீட்டுல போய் பொண்ணு பார்த்துட்டு ஊருக்கு போய் லெட்டர் போடுறவங்க சொல்றாங்க, போயிட்டு போன் பண்றோம் அப்படின்னு சொல்லி பத்து பொண்ணு வீட்டுல படபடப்பை உண்டாக்கிட்டு போனாங்களே. அப்ப இது தெரியல. அப்பா அம்மாவை பாத்துக்க ஆள் இல்ல, அப்பா அம்மாவை பாத்துக்க ஆள் இல்லைன்னு சொல்றது முழுக்க பையனை பெத்த அப்பா அம்மாவை. யாராவது பொண்ணை பெத்த அப்பா அம்மாவை பத்தி நினைக்கிறாங்க? அதை எல்லாரும் சொல்றாங்க. ஏங்க அந்த அம்மாவுக்கு யாருங்க இருக்கா? ஒரு பையங்க, அந்த அம்மா தாங்க வளர்த்தாங்க. அதே ஒத்த பொண்ணை பெத்த அம்மாவை பத்தி யாராவது சொல்றாங்களா? இந்த கேள்வி எல்லாம் இருக்கு. அப்போ ஒருவரை ஒருவர் அடக்கி ஆள முடியாது ஒண்ணு. இன்னொன்னு, இது ரொம்ப அதிசயங்க, இதை பெண்கள் புரிஞ்சுக்கணும். ஒருவர் தயவை கோரி ஒருவர் இணங்கி விட முடியாது. இந்த ரிக்வெஸ்ட் பண்றது, கன்வின்ஸ் பண்றது, இறக்கப்பட்டு இந்த மாதிரி ஒருவர் தயவை கோரி ஒருவர் இணங்கி விட முடியாது. ஒருவரை ஒருவர், அதாவது ஆணும் பெண்ணும் மனப்பூர்வமாக சுய விருப்பமன்றி காதல் அனுபவிக்க மாட்டார்கள். விபச்சாரம்ங்கிறது இருக்காது. இதனால கல்வி விஷயத்தில் யாவருக்கும் தேர்ந்த அறிவும் கல்வியும் ஏற்படும். ஆனால் ஆனதால் மனமொத்த உண்மை காதல் வாழ்க்கை என்பதை தவிர, மனமொத்த உண்மை காதல் வாழ்க்கை என்பதை தவிர புதுமைக்காக மாறுதலுக்காக அடிக்கடி மாறும் தன்மை சுலபத்தில் ஏற்பட்டு விடாது. அன்றியும் உடல் நலம் பற்றிய அறிவும் கவலையும் ஒவ்வொருவருக்கும் ஏற்பட்டிருக்கும். தன்மான உணர்ச்சியும் இருக்கும். விருப்பம் இல்லாத இடத்தில், சம்பந்தம் இல்லாத இடத்தில் இச்சை வைப்பது சுயமரியாதைக்கு குறைவு என்றே ஆண் பெண் இருபாலரும் கருதுவார்கள். பெண் அடிமையோ ஆண் ஆதிக்கமோ இல்லாமலும், பலாத்காரமோ வற்புறுத்தலோ உடல் நலத்திற்கு கேடோ இல்லாமலும் ஒத்த காதல் ஒத்த இன்பம் ஒன்றுபட்ட உள்ளம் கொண்ட கலவியால் சமுதாயத்திற்கோ தனிப்பட்ட நபர்களுக்கோ எவ்வித கெடுதியும் ஏற்பட்டு விடாது. ஆதலால் விபச்சாரம் என்பதற்கு இடமில்லாமல் போகும். இது வந்து நாற்பதுகள்ல ஒருத்தர் எழுதணும் பேசணும்னா அவருடைய தெளிவு எப்படிப்பட்டதாக இருக்கும், அவ்வளவுதான்.